மறுபடியும் பஞ்சாயத்து வந்துச்சுன்னா டென்ஷன் ஆயிரும் நான்.
மறுபடியும் வச்சு எதுக்குன்னு கேளு.
அம்மா ஃபஸ்ட்டே அக்கா அம்மா கால் நசுக்கிச்சு.
இப்போ எதுக்கோ மிதிச்சான்னு கேளு. எனக்கு உண்மையிலே சிக்கன் பிரியாணியோட இது பிடிச்சிருக்கு.
என்னது?
இந்த சாப்பாடு, தக்காளி சாப்பாடு.
நம்மளுக்கு சோறு தான் முக்கியமா, ரோசெல்லாம் படக்கூடாது.
அவளை கூட அமைதியாக உட்கார சொல்லு. அவ என்கிட்ட பேசவே கூடாது.
கண்ணு கம்முன்னு அவ சாப்பிட்ற
ஃபஸ்ட்டே அக்கா என் காலை பிடிச்சி நான்
நம்மளுக்கு எதுக்கு சாப்பிட்றத விட்டுட்டு இந்த வேலை சொல்லு. தயிர் இங்கே போய்கிட்டு இருக்குது சொல்லு.
இப்போ எனக்கு கால் இதை எடுத்து சொல்றதுக்கு தயிர் தான் முக்கியமா?
பின்ன
வீடியோவில் நான் தான் இங்கே உட்காருவேன்.
அடுத்த வீடியோவில் நான் தான் இங்கே உட்காருவேன்.
அடுத்த வீடியோ நான் தான் அங்கே உட்காருவேன். பாருங்க இலைக்கு சண்டை, எங்க உட்காருறது?
அடுத்த வீடியோவில் நான் நீ இங்கே உட்காருவேன், நான் அங்கே உட்கார, மவ தான் இங்கே உட்காருவா.
இல்லை, நான் இங்கே தான் உட்காருவேன். அடுத்த வீடியோவில்.
ரெண்டு பேரையும் அடிச்சு துரத்தி விட்டு அடுத்த வீடியோ நம்ம சோலோவா எடுக்கிறோம். டீலா?
நோடி
எஸ்.
ஓகே காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு.
சரி, சாப்பாட்டை கொட்டுங்க.
இவங்க பஞ்சாயத்தெல்லாம் முடிட்டோம். நம்ம வந்து இலைக்கு தண்ணி போட்டுக்கலாம். இந்தாங்க இலையை வாஷ் பண்ணுங்க. குமு குமென்று கும்மென்று முட்டை பிரியாணி அப்படி பார்த்தா குஸ்காவில் நல்லா முட்டையை பரட்டி போட்டு மசாலா முட்டை.
குஸ்கா இல்லை மம்மி, தக்காளி சாப்பாடு.
This is kuska. குஸ்கா ஓகேவா?
Best miss.
இந்த முட்டை பிரியாணி வச்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு இந்த முட்டை பஞ்சாயத்து தான் பெருசு. அப்படியே கும்தலை கடி கும்மாவா பிரியாணின்னா சும்மாவா?
பிரியாணி நான் தான் செஞ்சேன், நம்ப முடியுதா?
இல்லை.
சத்தியமாக நம்ப மாட்டாங்க யாரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
Biryani versus fish fry.
fish Fry. பார்க்கும் போதே செம்ம சூப்பரா இருக்கு.
வசஸ் முட்டை வசஸ் சைட்டா. இது என்ன காணும்?
லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா அண்ணா ஃபேமிலி எல்லாமே வந்திருந்தாங்க. இந்த டேபிள் நிறைய உட்காந்து கலகலன்னு பயங்கர ஜாலியாக சாப்பிட்டோம். டே ஃபுல்லாக போச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா
ஆனா இன்னைக்கு 3 பேர் தான் இருக்கும்.
நாங்கள் மட்டும்தான். சரி இருந்தாலும் பரவாயில்ல, வீக்லி ஒன்ஸ் லாஸ்ட் வீக் சாப்பிட்ட பிரியாணியோட டெம்டிங் அப்படியே இருந்தது. ஸோ இன்றைக்கும் ஒரு பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லி முட்டை பிரியாணியும் ஃபிஷ் ஃப்ரையும் வச்சாச்சு. ஸோ சாப்பிடலாமா?
போலாம். விவியன்
ரெடியா?
போலாமே.
வாவான்னு கூப்பிடுது.
Okay done
என்னம்மா,
done done.
Okay விவியன் தக்காளி சாப்பாடு
பிளைனாக ஒரு வாய். அது குஸ்கா.
இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அல்லவா?
ம் ம் என்ன
இது நீங்க வச்சுக்கோங்க.
பாருங்க,
பண்ணாலுமே தெரியாது. Chicken biryani, mutton biryani, mushroom biryani, vegetable biryani அதோட ஃப்ளேவர் வர மாதிரி ஃபிஷ் பிரியாணியோ இல்லை இந்த முட்டை பிரியாணியோ பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ளேவர் வந்து பிரியாணியில் இறங்காது. நமக்கு ப்ளைனாக குஸ்கா ஃபீல் தான் வரும். ஸோ எனக்கு அந்த மாதிரி எஸ் கிட்டத்தட்ட குஸ்கா ஃப்ளேவரில் தான் இருக்குது.
ஓ, அதனால தான் குஸ்கான்னு சொல்றீங்களா? நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. அப்போ எப்படி எனக்கு தெரியும்?
செம்மையா இருக்கு தக்காளி சாப்பாடு.
சரி ஃபுட்டி சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். ஃபுட்டு தக்காளி சாப்பாடு செம்மையாக இருக்கா? குத்தி போடுவேன். பிரியாணி நம்மளாதான் பிரியாணி. ஓகே
இந்த பாருங்க, முட்டை ப்ளஸ் தக்காளி சாப்பாடு ஈக்குவல் டு முட்டை பிரியாணி.
ம் ம் கரெக்டு. எனக்கு ஃபிஷ் ஃப்ரை தான் சுட சுட சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருந்தது. 2-3 பீஸ்
ஆமா, நான் ஏற்கனவே 3 பீஸ் சாப்பிட்டேன்.
அப்படியா? 3 பீஸா? கதை விடாத.
நானும் ஒரு 3 சாப்பிட்டேன். சீக்கிரட் வெளியே சொல்லக்கூடாது.
2 பேர் ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டு 3 சாப்பிட்றீங்களா?
நீ பார்க்கும்போது ஒன்று.
லெக் பீஸுக்கு பதிலாக இன்னைக்கு ஃபிஷ் பீஸு.
இல்லை, முட்டை பீஸு. நாங்கள் முட்டை பிரியாணி தானே.
நீ ரொம்ப நேரமாக ஒரு வாய் கூட சாப்பிட்ட மாதிரியே தெரியல.
சாப்பிட்டேன், ரெண்டு வாய் சாப்பிட்டேன்.
தெரியலையே.
எனக்கு உண்மையிலே சிக்கன் பிரியாணியோட இது பிடிச்சிருக்கு.
என்னது
இந்த சாப்பாடு, தக்காளி சாப்பாடு.
பார்த்தீங்களா? பிரியாணியோட தக்காளி சாப்பாடு பிடிச்சிருக்கான். கஷ்டப்பட்டு குஸ்கா பிரியாணி வச்சு கொடுத்தா.
சரி ஓகே மம்மி, குஸ்கா சூப்பராக இருக்கு.
இந்தா வச்சுக்கோ.
இதே பஞ்சாயத்து தான் வீட்லேயும்.
வெறிய தீர்த்துக்குது மம்மி.
நான் நசுக்கன்னா கால் உடஞ்சி போயிடும். அமைதியாக உட்காந்துக்கோ.
மம்மி
அமைதியாக இருக்கோ.
கண்ணு கம்முன்னு இருக்கு கண்ணு. என்னாச்சு?
மம்மி என்ன
ஏன் அனுஷா
அதுக்கு என் கால் மிச்சம் கேளு.
விளையாட்டுக்கு பண்ணா நீ வலிக்கிற மாதிரி பண்ணுவியா?
நானும் விளையாட்டுக்கு தான் பண்ணேன்.
வலிக்கிற மாதிரி பண்ணுவியா?
ஃபர்ஸ்ட் அக்கா என் காலை பிடிச்சி நான்
நம்மளுக்கு எதுக்கு சாப்பிட்றத விட்டுட்டு இந்த வேலை சொல்லு. தயிர் இங்கே போய்கிட்டு இருக்குது சொல்லு.
இப்போ எனக்கு கால் இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு தயிர் தான் உனக்கு முக்கியமா?
பின்ன சோறு தானே முக்கியம். கண்ணில் தண்ணி வேற வருது உனக்குலாம்.
வலிக்குது.
உட்காந்து சோறு தின்னுங்க ரெண்டு பேரும்.
நசுக்கிடுச்சு.
மறுபடியும் பஞ்சாயத்து வந்துச்சுன்னா டென்ஷன் ஆயிரும். நான்
மறுபடியும் வச்சு எதுக்குன்னு கேளு.
அம்மா ஃபஸ்ட்டே அக்கா அம்மா கால் நசுக்கிடுச்சு.
இப்போ எதுக்கோ மிதிச்சான்னு கேளு.
நீ இப்போ நசுக்கிறதுக்கு வச்சேன்.
கேமரா தூக்கி டேபிளுக்கு அடியில் தான் வைக்கணும்.
ஆடியன்ஸ், அம்மா போய் சொல்கிறாங்களா இல்லையான்னு சொல்லுங்க கமெண்ட். மம்மி கண்டினியூ பண்ணுங்க மம்மி
அப்பா ப்ளீஸ்.
என்னண்டா சொல்லிட்டோம்?
ப்ளீஸ்.
டேய் பிரியாணி சூப்பராக இருக்குடா, சாப்பிடாம டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா.
நான் ஊட்டி கூட விட்றேன், நீங்கள் சொல்லுங்க.
ஊட்டி விட்டாலும் என் வாய் தான் திங்கும்.
நான் சொல்லுங்க.
சரி, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டா, ஒரு பூனைக்கு ஒருத்தவங்க வந்து காதுல சோறு ஊட்டினாங்களாம்.
ம் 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 சரி,
ஏன்?
எனக்கு தெரியும், நான் சொல்லவா?
வாய மூடு.
காதில் சோறு ஊட்டினாங்க.
மம்மிக்கு தெரியலன்னா நான் தான் சொல்லுவேன்.
நீ வாய மூடு.
தெரியல எனக்கு.
நான் ஏன்னா பூனை தான் வாயில்லா ஜீவனாச்சே.
ஏன்னா அதான் வாயில தான் ஜீவனாச்சே. ஆமாம், எஸ்.
சரி, நான் இன்னொரு கேள்வி கேட்டா,
எழுந்துப்பா.
என்னடி பண்ற?
உட்கார முடியல.
உட்கார முடியலையா? உண்மையாவே பிரியாணி சாப்பிட்றவங்க கூட இவ்வளோ அளவுக்கு பில்டப் பண்ண மாட்டாங்க.
உட்கார முடியலன்னா தலகாணி வலிக்கிட்டு போயிடுச்சு.
ம்.
சரி கிக்கியா கேள்வி கேளுங்க.
ஆ கேக்கட்டா?
ம்.
ஒருத்தன் பைக்கில் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருந்தானா.
ம். ஆ.
திடீர்னு பிரேக் போட்டானா.
ஆ.
ஏன்?
ஏன்?
அதான் ஏன்?
முன்னாடியே அமித்ஷா வந்துட்டாளாம்.
இல்லைம்மா,
இல்லை
ம்.
ஒழுங்கா சொல்லுங்க.
போட்டாங்களாம்.
இல்லை,
ஆஹா,
ம்.
என் வீடு வந்துருச்சான்.
ஏன்னா அவங்க வீடு வந்துருச்சான். சரி நான் இன்னொன்று கேட்கட்டா?
உங்களுக்குலாம் சோறு போட்டேன் பாத்தியா? என்னைய சொல்லணும்.
சரி நான் இன்னொன்று கேட்கட்டா?
ம்.
அதே மாதிரி ஒருத்தன் பைக் ஓட்டிட்டு இருந்தானா.
ம். ஓகே.
பைக்கை நிறுத்திட்டு பைக் அதோட இன்ஜினை நக்க
ஆ.
நக்க ஆரம்பிச்சிட்டானா.
ஆரம்பிச்சிட்டானா. ஏதோ ஏதோ ஏன்?
தெரியலையே.
நான் சொல்லிட்டா?
ம்.
நான் சொல்றேன், என்ஜின் ஜாம் ஆயிடுச்சான்.
ஏன்னா இன்ஜின் வந்து
இப்போ ஒரு ரெண்டு குத்து குத்துனா உங்க ரெண்டு பேரும் மூக்குல இருந்து ஜாம் வெளியே வர போகுது.
ஒரு ரோடு அது முழுக்க ஈயா இருந்துச்சான்.
ம். ஓகே. ம்.
ஏன்?
அது ஈரோடு.
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
நம்ம ஊரு.
எனக்கு புஷ்பா பிடிக்காது.
சரி, அப்போ ரைத்தா வச்சு ரெடியா?
பிடிக்காது சேட்டா.
இருங்க, நான் இன்னும் ரைத்தா வைக்கல.
சாப்பிடலாமா?
ம்.
ம்
2 3.
1 2 3. ம். என்னாச்சு?
முடிக்கிட்டேன்.
ம்.
போன வீக் அக்கா அரை மட்டும் எடுத்து வேலை போட்டுச்சுல்ல, நானும் அதே மாதிரி எடுத்து போட்டேன்.
ம். தெரியாதுடா, தெரிஞ்சா வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டா.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். சரி கேக்கட்டா? சரி கேக்கட்டா?
ஆ. ம்.
ஒருத்தனை, ஆஹா, ஒரு பொண்ணு அவங்க அம்மா போயிட்டு விளக்கு வாங்கிட்டு வர சொல்கிறாங்க.
ம். ஓகே. சரி.
வரும்போது மண்டை முடிஞ்சில வீங்கி இருக்குதான்.
சரி.
ஏன்?
ஏன்?
அதான் ஏன்?
இல்லையா?
ஏன்னா அவங்க அம்மா குத்து விளக்கு வாங்கிட்டு வர சொன்னாங்களாம்.
ம்.
அதான் குத்து வாங்கிட்டு வந்துட்டான்.
அதனால தான் விளக்கு குத்திடுச்சு.
என்ன
அட பைத்தியங்களா, சாப்பிடுங்க பைத்தியங்களா.
நான் தானே
இந்த லாஸ்ட் முட்டை பாதி.
ம். ம்.
ஏன்னா நான் தான் வாங்கிட்டேன். 1 3 முட்டை சாப்பிட்டீங்களா?
ஆமாம்.
நான் 2 முட்டை தானே சாப்பிட்டேன், இது மூணாவது முட்டை.
ம்.
கொஞ்ச நேரம் அமைதியாக தான் உட்காரேன்.
கொஞ்ச நேரம் அமைதியாக தான் உட்காரேன்.
சத்தியமா அந்த வீடியோ முடிக்கிறதுக்குள்ள குத்து விளக்கு வாங்கிட்டு போனோமா, குத்து வாங்கிட்டு உட்காரலாம் இல்லைன்னு பாரு.
சத்தியமா இந்த வீடியோ குத்து வாங்கிட்டு குத்து வாங்க.
எனக்கு கோவமா வருது கீர்த்தனா, நான் விளையாட்டுக்கு சொல்றேன்.
எனக்கு கோவமா வருது.
கீர்த்தனா மா, அமைதியா உட்காந்துக்க சொல்லு தயவு செஞ்சு.
கீர்த்தனா
எனக்கு உண்மையிலேயே கடுப்பாகுது, எனக்கு பிடிக்கவே இல்லை.
சரி போ.
உன் மவளுக்கு எப்ப வத்தலாடுக்கு வாங்கி பாருவே, அப்போ உனக்கு இருக்குது, பாத்துக்கலாம். நான் வர மாட்டேன்.
சரி வராத.
அந்த பிரியாணி எடுறா, நம்ம சாப்பிடலாம். டே வாடி டே, நம்ம சோறு தான் முக்கியமா, ரோசெல்லாம் படக்கூடாது.
அவளை கூட அமைதியா உட்கார சொல்லு, அவ என்கிட்ட பேசவே கூடாது.
கண்ணு கம்முன்னு இரு. அவ சாப்பிட்றாள், சாப்பிடும்போது தொந்தரவு பண்ணாத.
சும்மா
ம் ம் சரி எந்திரிச்சு வாமா தண்ணி.
அடிச்சு போடுவ அவளை சத்தியமா.
டேபிள் எடுத்துட்டா நாங்களாம் சாப்பிட வேண்டாமா?
ஃபேவரட்.
நான் தான் ஃபஸ்ட்டு முடிக்க போறேன்.
நான் தான் ஃபர்ஸ்ட் முடிக்க போறேன்.
ம் கடைசி வாய் பிரியாணி.
சீட்டிங் பண்றீங்க.
டன்.
First second third.
அவளை நோண்டெல்லாம் உன்னால முடியாது தானே?
உண்மையை சொன்னேன்.
நான் பொறுமை பொறுமை. இத்தனை நாளாக வந்து கேமரா முன்னாடி கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க. எப்போவுமே வீட்டில் ரெகுலராக இப்படியே தான் சண்டையே தான் போயிட்டு இருக்கும். 70% உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறது தான் எனக்கு வேலையாக இருக்கும். இன்னைக்கு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே,
ஓகே,
ஓகே, லைக்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ட்ரைங்கிங் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே,
டாடா, பாய் பாய்.
பாய் பாய்.
நெக்ஸ்ட் வீடியோல
நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில்.
பார்க்கலாம்.